Praise the Lord. Hallelujah. புற்றுநோயை விட மோசமானது மதமாற்றம் சார். ஏன்? புற்றுநோய் ஒரு மனிதனை பாதிக்கும், மதமாற்றம் ஒரு சந்ததியவே பாதிக்கும் சார். நான் சொன்னேன், சோத்திரம், மதம் மாற்றுகிறது ஒரு கிறிஸ்தவனுடைய வேலை அல்ல. Praise the Lord. மதம் மாற சொல்லி இயேசு எங்கேயுமே பேசல. நான் சொல்ல போறேன். Praise the Lord. அப்படி மாறி இருந்தால் நீங்கள் எல்லாம் யூதர்களாகத்தான் மாறணும். அப்படி சொல்லலையே, எந்த இடத்துலையும் சொல்லல. அவர் சொன்னது என்ன தெரியுமா? மனம் திரும்ப சொல்லி. இந்த உலகத்திலே பாவத்திலிருந்து மனம் திரும்புவது தோத்திரம் ஒரு சந்ததியை கெடுக்கும் என்றால் அந்த கெட்ட சந்ததியிலே கெட்டு போனவனாகவே இருந்து விட்டு போகிறேன். குடிகாரனாக, விபச்சாரக்காரனாக, வேசி பிள்ளையாக, சூத்திரனாக சாக்கடையில கிடப்பதை விட மனம் மாறுகிறதினால், மனம் திரும்புகிறதினால் மானமும் தன்மானமும் பரிசுத்தமும் ஒழுக்கமும் விசுவாசமும் உண்டாகுமானால் அந்த கெட்டுப்போன சந்ததியின் பிள்ளையாகவே வாழ்கிறது எனக்கு பெருமையடா. Praise the Lord. Hallelujah. வழங்கிக்கிடணும். சும்மா அறிவு இருக்கிறது மாதிரி பேசுவான் பைத்தியக்காரன். ஆமாவா இல்லையா மச்சான் நான் சொல்றது? மதம் மாறுகிறதுனால ஒரு சந்ததியே கெட்டு போகுமா? எவன் சொன்னான்? என்னை கேட்டின் மகன், வேசியின் மகன் என்று சொன்ன போது வலிக்காத போது நான் மாறினால் உனக்கு பொத்துக்கிட்டு வருதுன்னா அதை பொத்துக்கிட்டு வர்ற மாதிரி தான் செய்வோம் எல்லாத்தையும். ஆமென். அல்லேலூயா. நீ வேணா சூத்திரனாயிரு, என்னை சூத்திரன்னு சொல்லாத, தொலைச்சிருவேன். நான் மானமுள்ள பிள்ளை, ரத்தத்தினால கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு இன்னைக்கு சோத்திரம் பரிசுத்தனா வாழ்றதுக்காக பிரிஞ்சு வந்திருக்கிறேன். இதுல என் சந்ததி கெட்டு போகும்னா கெட்டு போட்டுண்டே. இதுதான் உங்களுக்கு கெட்டதுன்னா கெட்டு போன சந்ததியாவே இருந்துட்டு போறேன்ல. ஆமாவா இல்லையாடே நான் சொல்றது? சரியா தப்பா தம்பி நான் சொல்றது? அப்படி உருட்டுவான், அப்படி உருட்டுவாங்க. யாருக்கிட்ட கூமுட்டை நினைச்சீலோ? இந்த பிள்ளைகள் நல்லொழுக்கத்தை படிப்பது, இந்த பிள்ளைகள் கர்த்தருடைய பரிசுத்த வசனத்தை சொல்லுவது கெட்டு போகிறது என்றால் இந்த பிள்ளைகள் கெட்டு போகட்டும். ஆமென். எனக்கு வருத்தம் இல்லை. இதுதான் இவர்களுக்கு கெட்டது என்றால் அந்த கெடுதலை துரிந்து செய். தைரியம் வேணும்டா தம்பி.